படிக்க போகிற போது நமக்கு ஆங்கிலம் சரியாக வரவில்லை என்றால் அது வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் மேற்கொண்டு நான் முயற்சி செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அது வெட்கப்பட வேண்டிய விஷயம். நான் என்னை தகுதிப்படுத்திக் கொள்வேன் என்று முயற்சி செய்தால் அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். எனவே இன்று ஒரு மந்திர நாளாக நீ பயன்படுத்து, உன் வாழ்க்கையை புரட்டி போடுகிற ஒரு நெம்புகோலாக இந்த நிமிடத்தை பயன்படுத்தினால் உனக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள். நான் வாசலில் நுழைகிற போதே வழிகாட்டி என்று ஒரு நூல் வைத்திருந்தார்கள். அது என்ன என்று வாங்கி ஒரு வினாடி எல்லாவற்றையும் புரட்டி பார்த்துவிட்டு திரும்ப கொடுத்து விட்டு வந்தேன். அதில் எத்தனை விதமான வேலை வாய்ப்பு, படிப்பு, முன்னுக்கு வருவதற்கான வழி என்பதை எல்லாம் அரசு திரட்டி கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியாது, இப்போது தமிழக அரசு எப்படி மாணவர்களை மாற்றி அமைப்பதற்கு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியாது. இந்த நாட்டில் சிலர் மட்டும்தான் படிக்கலாம், சிலர் மட்டும்தான் பதவி பெறலாம், சிலர் மட்டும்தான் உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி, மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கு போனாலும் சிலர் மட்டும்தான் படிக்க முடியும் என்று இருந்த ஒரு மோசமான வாழ்க்கையை மாற்றி எந்த ஜாதியில் பிறந்தவனும் படிக்கலாம், முன்னேறலாம் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது இப்போது இருக்கிற அரசு என்பதை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வேலை அல்ல. ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? மெடிக்கல் கல்லூரியிலே மாணவர்கள் தேர்வு நடக்கிறது. இந்த தியாகராய நகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டி நகர், சரவணா ஸ்டோர்ஸ் இருக்கிற இடம். எதை எப்படி சொன்னா புரியும்னு அப்படிதான் சொல்லணும். அந்த டி நகர்ல அந்த பனகல் பார்க், அந்த பனகல் மகாராஜா பதவியில் இருந்தார். அந்த தியாகராயர் அவர் பதவியில் இருந்தார். அதெல்லாம் ஒரு பொற்காலம். அப்போ ஒரு அப்ளிகேஷன் மெடிக்கல் காலேஜில் தமிழ்நாட்டிலேருந்து பிள்ளைங்களை இந்தியாவில், அப்போ மதராஸ் மாகாணம், அதுக்கு பசங்க படிச்சு மெடிக்கல் காலேஜில் படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன்ல குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? செலெக்ஷனுக்கு மார்க்கில் ஒரு 50 மார்க் நீங்க வாங்கணும் இன்டர்வியூல அப்படின்னா 5 மார்க் எதுக்கு தெரியுமா? சமஸ்கிருதம் படிச்சிருந்தா 5 மார்க்கு, சமஸ்கிருதம் படிச்சிருந்தா 5 மார்க்கு. அது என்னன்னு உங்களுக்கு யாருக்காவது விளங்குச்சா? இந்த உலகத்துல ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பின்தள்ளப்பட்ட ஜாதியில பிறந்த யாருக்காவது சமஸ்கிருதம் தெரியுமா? அப்ப 5 மார்க் சமஸ்கிருதம் தெரிஞ்சவனுக்கு போடுவான்னா என்ன அர்த்தம்? அந்த 5 மார்க்க சமஸ்கிருதம் தெரிஞ்சவன் மட்டுமே வாங்குவான், மற்ற ஜாதியில இருக்கிறவன் படிக்க வர முடியாது என்று சூழ்ச்சியாக வைத்திருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இதை மாற்றி சமஸ்கிருத